அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி எங்க குட்டி மாடி தோட்டத்தில் கலவைக்கீரை பறிக்கலான்னு வந்திருக்கேன். கொஞ்சோண்டு கொத்தவரங்காவும் இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாம். முத கீரை பறிக்கலாம். இங்கே பாருங்க, தண்டிக்கீரை நிறைய இருக்குது. இந்த தண்டிக்கீரையை மொத ஆஞ்சிக்கலாம். இதை பாருங்க, நிறைய பருப்பு கீரை இருக்குது, இதையும் உடச்சிக்கலாம். இது சாட்னி கீரை, இதையும் பறிச்சுக்கலாம். நிறைய குப்பைக்கீரை இருக்குது, இதையும் எடுத்துக்கலாம். இது சும்மா இருந்தாலே முளைக்கும் நல்லாவே. இது வேரோடையே எடுத்துக்கிறேன். ரொம்ப செடிங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. இது தானாக மறுபடியுமே முளைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இதை அப்படியே வேரோடையே எடுத்துக்கிறேன். எவ்வளோ கீரை கிடச்சிருக்கு, இவ்வளோ கீரை கிடச்சிருக்கு. கொஞ்சம் கொத்தவரை கிடச்சிருக்கு. துளசி கொஞ்சோண்டு பறித்தேன், கொஞ்சோண்டு முள்ளரும்பு. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு ரோஜா பூவும் பூத்துடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.